Hi friends, Siragadikka Aasai serial next episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே மனோஜ் வந்து வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. வீட்டு அதாவது பூர்வீக சொத்தை விற்று எனக்கு பங்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம முத்துவோ இல்லை ரவி ஸ்ருதி வீட்டில் உள்ள எல்லாருமே சொல்கிறாங்க வந்து வீடை விற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே மனோஜ் வந்து பணத்தை வந்து ஏ எப்படி ஏற்பாடு பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். அதே சமயம் அந்த பணத்தை ரெடி பண்ணாலுமே கொடுக்கறதுக்காக ஓனரை தேடுவாங்க. ஓனர் வந்து அப்போ இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் ஃப்ராடுங்களாச்சே, அப்போ எப்படி இருப்பாங்க? அப்போ தான் நம்ம மனோஜுக்கு உண்மையே தெரிய வரப்போகுது. இன்னொரு சைடு நம்ம அண்ணாமலை நம்ம பாட்டிக்கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க. இப்படி தான்மா மனோஜ் வந்து பூர்வீக சொத்தை விற்று அவனுக்கு பங்கு கொடுக்கணுமா, அந்த பங்குல அந்த ஷேரில் அவன் புது வீடு வாங்க போகிறானா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் பாட்டிமா இருந்துட்டு, இங்கே பாரு நம்மளை நான் சொல்கிறத கேளு, வீட்டை வந்து விற்கக்கூடாது, உங்களுடைய பூர்வீக சொத்து அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுதான்மா அவன்கிட்ட சொல்லியிருக்கான், அவன் எனக்கு ஷேர் கொடுத்தே ஆகணும், பங்கு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கான், என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி இரு அண்ணாமலை, நான் வீட்டுக்கு வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு நம்ம முத்துவுக்கும் மீனாவுக்கும் நம்ம ரோகிணி மேலே சந்தேகமாகவே இருக்குது. ரொம்ப நாளாகவே மலேசியாவில் அப்பா இருக்கார், அவர் ஜெயிலுக்கு வேற போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு புது புது கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நான் அதை அதுக்குள்ளே இருக்கிற மர்மத்தை நான் கண்டிப்பாக கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு நம்ம முத்துவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ஜீவா வந்து முத்துக்கு கால் பண்ணுறாங்க. மேடம் நான் உடனே வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம ஜீவாவும் முத்துவும் பேசிக்கிட்டே வராங்க. என்ன முத்து, டிரைவிங் வேலைலாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏதோ பரவாயில்லைங்க, அதை வச்சு தான் நம்ம பொழப்பே ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவும் சொல்லிக்கிட்டு வராங்க. நம்ம ஜீவா வந்து ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போயிட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே ஆஃபீஸர் வந்ததுமே போன டைமே முடிய வேண்டிய வேலை முடியவே இல்லை, அதுக்காக தான் திரும்பவும் வந்திருக்கேன், இந்த வேலையை எப்படியாச்சும் முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இங்கே நம்ம மனோஜும் ரோகிணியும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வராங்க. அவங்கள பார்த்ததுமே எங்கள் ஜீவாவுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. யார் மூஞ்சில் முழியக்கூடாதுன்னு நினச்சினோ அதுங்க மூஞ்சிலே முழிய வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக இங்கே காருக்கு கிட்ட வந்துடுறாங்க. ஏன் என்ன மேடம் போன வேகத்தில் திரும்பி வந்துட்டீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை முத்து, நான் யாரை பார்க்கக்கூடாதுன்னு நினச்சேனோ அவங்களவே பார்த்துட்டேன். முன்ன டைமே நான் வந்து என்னுடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டுருப்பேன், ஆனால் அவங்களால தான் வேலையே கெடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட இருந்து முப்பது லட்சத்தை ஏமாற்றிட்டாங்க படுபாவிங்க அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்க. எங்கள் முத்து இருந்துட்டு, என்ன மேடம் அசால்ட்டாக சொல்கிறீங்க முப்பது லட்சம்னு சொல்லிட்டு அவங்கள சும்மா விட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அது போனால் போட்டும் விடுங்க முத்து, எதுக்காக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மேடம், அந்த பணத்தை வாங்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நம்ம முத்து வந்து ஜீவாவுக்கு ஹெல்ப் பண்ண போய் தான் கண்டிப்பாக மனோஜும் ரோகிணியும் தான் அந்த பணத்தை வாங்கியிருப்பாங்க அப்படின்ற விஷயமும் நம்ம முத்துக்கு தெரிய வரப்போகுது. தெரிய வந்தால் இப்போ நம்ம ஜீவா மாட்டுறதை விட நம்ம மனோஜும் ரோகிணியும் முத்துக்கிட்ட நல்லா வசமாக மாட்ட போகிறாங்க. இப்போ இந்த விஷயம் தெரிஞ்சால் கண்டிப்பாக முத்து வந்து பயங்கரமாக சண்டை போடுவாங்க நம்ம மனோஜ்கிட்ட. வீட்டில் பெரிய சண்டையே வரும். ஏன்னா மூணு பேருக்கும் சேர வேண்டிய ஷேரை இவன் மட்டும் எடுத்துக்கினானே அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக முத்து சண்டை போட தான் போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மனோஜும் ரோகிணியும் என்ன வந்த வேலை முடியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி வீட்டுக்கே போயிடுவோம் வா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நம்ம மீனாவுக்கும் பூ ஆர்டரும் நிறைய வந்திருக்கு. எல்லாத்தையுமே முடிச்சுட்டு அப்போ தான் ரொம்பவே டயர்டாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே ரொம்பவே டயர்டாக சோர்ந்து போயிட்டு பெட்டில் படுத்துடுறாங்க. இப்போ நம்ம விஜயா வராங்க. என்னடி பெரிய வேலை செஞ்சு கிழிச்சிட்ட மாதிரி நீ பாட்டுக்கு போய் படுத்துக்கிட்டு இருக்க, வீட்டில் உள்ள எல்லா வேலையும் முடிச்சிட்டியா, கழட்டி போட்ட ட்ரெஸ் எல்லாம் அங்கே இருக்குது, அதை துவைக்காம நல்லா ஹாயாக படுத்துட்டு இருக்கல்ல, உங்கள் வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சுட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு வாய் சாப்பாடு கூட இருக்காது, அப்படி அப்படி இருந்த வீட்டிலேருந்து வந்துட்டு இங்கே சொகுசாக நல்லா தின்னு போட்டு படுத்துட்டு இருக்கியா, ஒழுங்காக எழுந்து ஒரு காஃபி போட்டு கொண்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இங்கே நம்ம மீனாவால் எந்திரிக்கவே முடியல, ரொம்பவே கஷ்டப்பட்டு எந்திரிக்காங்க. அத்தை என்னால் முடியல, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு காஃபி போட்டு கொண்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ரெஸ்ட் எடு, நீ என்னென்ன பண்ணி தொலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாவால் ரொம்பவே மயக்க மயக்கமாக வருது. நான் முடியாமல் தான் போயிட்டு காஃபி போடுறதுக்காக கிச்சனுக்கு போகிறாங்க. அப்படியே உடனே மயங்கி விழுந்துடுறாங்க. இங்கே விஜயா இருந்துட்டு என்ன சவுண்டு கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. மீனா கீழே விழுந்துட்டு இருக்காங்க. என்னதான் மீனாவை நம்ம விஜயா அடிக்கடிக்கு திட்டினாலுமே மீனா மேலே உள்ளுக்குள்ளே பாசகம் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. மீனா உனக்கு என்னடி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம அண்ணாமலை கூப்பிட்றாங்க. அண்ணாமலை வீட்டில் உள்ள எல்லாருமே வராங்க. ஆனால் நம்ம முத்து வந்து சவாரிக்கு போயிட்டு இருக்கிறதுனால வர முடியறதில்ல. என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் தெளித்து எழுப்புறாங்க. ஆனால் நம்ம மீனா வந்து எந்திரிக்கவே எந்திரிக்கிறதில்ல. உடனே நம்ம முத்து கால் பண்ணி டாக்டரை வர சொல்கிறாங்க. முத்துவுமே ரொம்பவே பதட்டமாக டாக்டரை கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்ததும் மீனா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உள்ள பெட்டில் படுக்க வச்சிருக்க முத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரவி சொல்கிறாங்க. மீனாவை டாக்டர் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம முத்து இருந்துட்டு டாக்டர் மீனாவுக்கு எதுவும் இல்லைல்ல, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை முத்து, சந்தோஷப்பட வேண்டிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாருமே ரொம்பவே ஷாக்கிங்காக பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் மீனா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே முத்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. அண்ணாமலையுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இங்கே நம்ம ரோகிணிக்கும் விஜயாவுக்கும் ரொம்பவே ஷாக் ஆகுது. என்ன கர்ப்பமாக இருக்கிறாளா, மொத முதல்ல ரோகிணியோ இல்லை ஸ்ருதியோ ப்ரெக்னென்ட் ஆகுவாங்கன்னு பார்த்தா இவ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கருத்தரிச்சிக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இன்சல்ட் பண்ணுற மாதிரி இங்கே விஜயா பேசுகிறாங்க. இங்கே அண்ணாமலை இருந்துட்டு என்ன விஜயா, நல்ல விஷயம் நடக்க போகுது, நல்ல விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கு, இப்படி பேசுகிற, உனக்கு அறிவே இல்லை, நீ உனக்கு எத்தனை டைம் சொன்னாலுமே உனக்கு புத்தியே வராது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை திட்டுறாங்க. இங்கே நம்ம ரோகிணியும் விஜயாவும் பயங்கர கடுப்பில் இருக்காங்க.
இன்னொரு சைடு நம்ம முத்து பயங்கர சந்தோஷப்படுறாங்க. உடனே மீனாவை தூக்கிக்கிட்டு சுற்றுறாங்க. மீனா நான் அப்பாவாக போகிறேன் மீனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சந்தோஷப்படுறாங்க. எங்கள் அண்ணாமலையுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சந்தோஷமான விஷயத்த பாட்டிக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. பாட்டியுமே பயங்கர சந்தோஷப்படுறாங்க. முத்து வாழ்த்துக்கள் முத்து, நான் உடனே கிளம்பி அங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி எல்லா பலகாரமும் செஞ்சு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வராங்க மீனாவை பார்க்கறதுக்காக. இன்னொரு சைடு இங்கே ரோகிணியும் விஜயாவும் பேசிக்கிறாங்க. ரோகிணி, என் மாமியார் அன்றைக்கே சொன்னாங்க, யார் இந்த வீட்டில் மொதல் கர்ப்பமாகறாங்களோ அவங்களுக்கு அவங்களோட மொத்த சொத்தையும் எழுதி வைக்கிறேன்னு. இப்போ அந்த மீனாவுக்கு தான் போய் சேரப்போகுது. ஏ ரோகிணி, நீ என்னடி பண்ணிட்டு இருந்த, ஃபஸ்ட்டு நீ கர்ப்பமாயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே நம்ம ரோகிணி இருந்துட்டு, ஆன்ட்டி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நம்ம முடிவு எடுக்கிறதா அப்படின்னு சொல்லி நம்ம ரோகிணி சொல்கிறாங்க. நம்ம விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. உடனே இங்கே பாட்டி வந்ததுமே மீனாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மீனா வாழ்த்துக்கள் மீனா, நம்ம குடும்பத்துக்கே மொத வாரிசு நீ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பெற்று கொடுக்க போகிற, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீனா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி சொல்கிறாங்க. நம்ம மீனாவுமே சிரிச்சுக்கிட்டே ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. நம்ம பாட்டி எடுத்துகிட்டு வந்த பலகாரம் எல்லாமே நம்ம மீனாவுக்கு கொடுக்குறாங்க. முத்து இருந்துட்டு, பாட்டி பலகாரம் எல்லாமே மீனாக்கு மட்டும்தானா எனக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டேய் ஃபஸ்ட்டு அவ தான்டா சாப்பிட்ணும், அவ தான் இந்த வீட்டோட வாரிசை சுமக்கிறா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மீனாக்கு ஒரு பூ ஆர்டர் வருது. சரிங்க நான் நாளைக்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே முத்துவும் அண்ணாமலையும் சொல்கிறாங்க, இங்கே பாரு மீனா, நீ கொஞ்ச நாளைக்கு குழந்தை பெற்றுக்கிற வரைக்கும் நீ எந்த வேலைக்கும் போகக்கூடாது, எந்த வேலையும் செய்யக்கூடாது, ஓகேவா? வீட்டில் உள்ள வேலையும் சரி பூ கட்டுற வேலையும் சரி கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வை நீ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மாமா அது எப்படி மாமா, நான் வியாபாரம் செய்யாமல் இருந்தால் என்னால் இருக்க முடியாது மாமா, பூ கட் பூ கட்டுறது தானே எனக்கு கஷ்டமான தொழில் ஒன்றும் கிடையாது, அது நான் செய்கிறேனே ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிம்மா அது உன்னுடைய விருப்பம், ஆனால் ரொம்ப கஷ்டப்படாத சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே விஜயா இருந்துட்டு அப்பா ரொம்ப தான் அழட்டிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது நம்ம பாட்டி சொல்கிறாங்க, டே முத்து, மொத முதல்ல யார் கர்ப்பமாகறாங்களோ அவங்களுக்கு நான் என்னுடைய சொத்து எல்லாத்தையும் எழுதி வைக்கிறேன்னே, கண்டிப்பாக என் சொத்து எல்லாமே உன் பேர்லேயும் மீனா பேர்லேயும் தான் ரிஜிஸ்டர் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம விஜயாவுக்கும் ரோகிணிக்கும் பயங்கர டென்ஷன் ஆகுது. நம்ம அண்ணாமலை இருந்துட்டு என் அம்மா பங்குலேருந்து அவங்களுக்கு சொத்து எழுதி வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ என் பங்குலேயும் ஒரு உதவி இருக்கணும் இல்லையா, அதனால் என்னுடைய என்னுடைய பங்கு எல்லாமே, அதாவது எனக்கு சேர வேண்டியது எல்லாமே என் முத்துவோட பையனுக்கு குழந்தைக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ரோகிணியும் நம்ம விஜயாவும் அப்படி முட்டை முட்டையாக முழிக்கிறாங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மீனா ப்ரெக்னென்ட் ஆனது யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ அவங்க எல்லாருமே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.